உலகெங்கும் உள்ள vendhar TV நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது mooligai maruthuvam. மூலிகை மருத்துவத்தில் உடல் சூடு. இப்போ யாரை பாரு உடம்பு சூடுன்றாங்க. ஏன்? உடலில் எண்ணெயே வைக்கிறதில்ல, தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறதில்ல, நிறைய சுற்றுறாங்க, நிறைய வாகனத்தில் சுற்றிக்கிட்டு இருக்காங்க, நிறைய தூரம் நடக்கிறாங்க, நிறைய கடை தெருவுக்குள்ளே போகிறாங்க. இன்றைக்கி இருக்கிற கடைக்குள்ளே போயாச்சுன்னா இன்றைக்கி அங்கே உள்ள ஆள் வைக்க அதிகமான அந்த சுவாசம், ஒவ்வொருத்தருடைய சுவாசமும் உள்ளே இருந்துட்டு உடல் சூடாயிடுது. உடல் சூடானா என்னாகும்? சிறுநீர் கழிக்க முடியாது. சிறுநீர் கழித்தா மஞ்சளாக போகும். அது இல்லாமல் சிறுநீர் கழிக்க முடியாமல் அவதிப்படுவாங்க. கண் எரியும், காது வலிக்கும், வாய் முழுவதும் ரணமாக இருக்கும், உடம்பு வலி இருக்கும். அதனால் உடல் சூடு அதிகமாயிடுச்சுன்னா அந்த சிறுநீரில் புரதம் போக ஆரம்பிச்சிரும், மலத்தில் ரத்தம் போக ஆரம்பிச்சிரும். சிலருக்கு பார்த்திங்கன்னா கண் மங்கலாயிட்டே வரும், கை கால் அசதியாக இருக்கும், எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, கவனம் செலுத்த முடியாது. உடல் சூடு அதிகமாயிடுச்சுன்னா அந்த உடல் சூடை குறைக்கிறதுக்கு முக்கியமாக சோத்துக்கற்றாழை, நாட்டு மாட்டு தயிர், பன்னீர் ரோஜா, பனை வெல்லம், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
உடல் சூடு. உடல் சூடு ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் அதிக உடம்பு சூடாயிடுச்சுனாக்கா அவங்களுக்கு வெள்ளைப்பாடாக போகும், கண் எரிச்சலாக இருக்கும், உடம்பு முழுக்க வறண்டு போயிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சாப்பிட்ற உணவுகளும், அதே நேரத்தில் போட்டிருக்க உடை, இருப்பிடம், உணவு, தண்ணியே குடிக்காமல் இருக்கிறது, அதிக காரங்கள், அதிக புளிப்பு இதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்கனாக்கா உடலுக்குள்ளே புண்ணு இருந்துச்சுனாக்கா அல்சர் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சூடாகவே இருக்கும். ஆண்களுக்குனாக்கா சிறுநீரகத்தில் புரதம் வெளியாகும். பெண்களுக்குனாக்கா வெள்ளைப்பாடு அப்படின்னு சொல்லி சத்து எல்லாமே வெள்ளைப்பாடாக போடுறப்ப ஒவ்வொருத்தருக்கும் துர்நாற்றம் இருக்கும். அது நிறைய பேருக்கு அவங்கவுங்க உடல்நிலை அந்த சூட்டுக்கு ஏற்ற மாதிரி புரதம் வெளியேறும். வெள்ளைப்பாடு அப்படின்னு சொல்கிறது அது ஜெல்லு மாதிரி இருக்கலாம், வடித்த கஞ்சி தண்ணி மாதிரி தண்ணி தண்ணியாக போகும். சில பேருக்கு மஞ்சள் கலராக போகும், சில பேருக்கு இந்த நொங்கு மாதிரி ஜெல்லு மாதிரி போகும், ஜெல்லி மாதிரி இருக்கும். சில பேருக்கு வடித்த கஞ்சி ஆடை இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை வெள்ளையாக அந்த மாதிரி போகும். ஆண்களாக இருந்தால் சிறுநீர் கழிக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா குருணை குருணையாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அதே நேரத்தில் சிறுநீரகம் அதிக நுரை இருக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும், கண் எரிச்சல் இருக்கும், உடம்பு சோர்வடைஞ்ச நிலையிலேயே இருப்பாங்க. எந்த ஒரு இதும் அவங்க சாப்பிட்றதுக்கு நாட்டம் இருக்காது. இது யாருக்கெல்லாம் வருது அப்படின்னு பார்க்குறப்போ அல்சர் இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி அதிக சூடு. ஏன்னா அவங்க நல்லா தண்ணி இதெல்லாம் குடிக்கணும், காரப்பொருள்கள் எடுத்துக்கூடாது. நாட்டு மாட்டு பால் அந்த மாதிரி ஆட்டுப்பால், எருமை மாட்டு பால் அந்த மாதிரி பால் சாப்பிட்டாங்கனாக்கா உடம்புக்குள்ளே புண்ணு ஆறுச்சுனாக்கா அவங்களுக்கு அந்த அதிக சூடு அது மூலயமா வந்து மலத்தின் வழியாகவும் வந்து புரதம் கொழுப்பு கொழுப்பாக சில பேருக்கு வந்து மலத்தின் வழியாகவும் வந்து சத்து வெளியேறிடும். அப்படி இருக்குதுனாக்கா அதை நம்ம சமச்சீர் நிலைக்கு கொண்டு வரணும் அப்படின்றம்போது கொஞ்சம் உணவு முறையில் தான் வந்து நம்ம மாற்றணும். கொஞ்சம் நாளைக்கு மருந்து எடுத்துக்கிறணும். நீர் காய்கள் வந்து அவங்க அதிகம் சேர்க்கணும். நீர் காய்கள்னாக்கா புடலங்காய், சுரைக்காய், பீர்க்கங்காய், கீரை வகைகள் இது எல்லாம் நெய், நாட்டு மாட்டு நெய் அப்படி சாப்பிடணும். பால் பொருள்கள் வந்து அவங்க தயிர் கூட வந்து பனை வெல்லம் அப்படி கலந்து சாப்பிட்டாங்கனாக்கா, அதில் தண்ணி கலந்து சாப்பிட்டுட்டாங்கனாக்கா நல்லா குளிர்ச்சி. அதிக புண்ணு அந்த மாதிரி வாயில் இருக்குது அப்படின்னாக்கா வயிற்றுக்குள்ளே புண்ணு இருந்தால் தான் வாயில் புண்ணு வரும். அப்போ உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆகுதுனாக்கா அந்த போடுற உடை வந்து போட்ட உடனே 5 நிமிஷத்துலேயேவும் அப்படியே உடம்பே அரிப்பு எடுக்கும், திகு திகுண்டு எரியிற மாதிரி அந்த ட்ரெஸ் போடுறது. அது இல்லாமல் அந்த இறுக்கமாக கறி இப்படி ட்ரெஸ் போட்டிருக்காங்கனாக்கா பிதுங்கிக்கிட்டு இருக்கும். பெண்கள், சில பெண்களை பார்த்தீங்கன்னாக்கா அவங்க உடம்ப விட கறி பிதுங்கிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி போடுறவங்களுக்கும் அதிக உடம்பு சூடாகும். அதே நேரத்தில் அவங்களுக்கு உள்ளாடைகள் இறுக்கமாக போடுறவங்களுக்கு நெஞ்சு வலியும் வந்துடும். முக்கியமாக இதுக்கு நம்ம உடம்பு ஒரே சீதோஷ்ண நிலையை வச்சுருக்கிறது தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய். இந்த எண்ணெய் சாப்பிட்டவங்களுக்கு உடம்பு வந்து ஒரே சீதோஷ்ண நிலையில் இருந்தாங்க, சூடுன்றதே இல்லாமல் இருந்தாங்க. வயல்வெளிகளில் நல்ல விவசாய வேலை, கூலி வேலை செய்கிறவங்க அவங்கெல்லாம் வந்து காலையில் 8 மணிக்கு போனாங்கனாக்கா 6 மணி வரைக்கும்லாம் உழைச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பங்குனி சித்திரை மாத்த வெயில்லையே கூட அவங்களுக்கு சூடு பிடிக்கலை அப்படின்னு உழைச்சிருக்காங்கனாக்கா அதிக தண்ணி, அவங்க சாப்பிட்ற உணவு, அந்த கூழ், குளிர்ச்சி தரக்கூடிய மோர் கூழ், சின்ன வெங்காயம் அப்படி சாப்பிட்ருக்காங்க. அந்த மாதிரி நாம் கொஞ்சம் உணவு எடுத்துக்கிட்டு உடல் சூடை வந்து சமச்சீர் நிலைக்கு கொண்டு வரணுன்னாக்கா தலையில் நல்லா எண்ணெய் வச்சுக்கோங்க, நிறைய தண்ணி குடிங்க. அப்படி குடிச்சிங்கனாக்கா உடல் சூட்டை வந்து சமச்சீராக வச்சுக்கிறலாம். உடல் சூட்டை வந்து தணிக்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். சோத்து கற்றாழை, இது வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த முள்ளை மட்டும் நீக்கிடலாம். இந்த மாதிரி முள்ளை மட்டும் எடுத்துடணும். 50 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அந்த நுங்கு மாதிரி இருக்கிறத இந்த ஜெல்லி தான் வந்து எடுத்துக்கிறணும்.
சோத்து கற்றாழை அந்த ஜெல்லு மட்டும் ஜெல்லோடு எடுத்தால் தான் வந்து இது கசக்காது. அதனால் இதை அப்படியே 50 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறணும். அதே அளவு சம அளவு நாட்டு மாட்டு தயிர், நல்லா கட்டியான தயிர் கூட சேர்த்துக்கிறலாம். பனை வெல்லம் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாக்கா உடம்புல வந்து சூடே இருக்காது, குளிர்ச்சி தரக்கூடியது. உடம்பை நல்லா ஒரே குளிர்ச்சியாக வச்சுக்கிறோம். சூட்டை தணிக்கக்கூடியது பனங்கருப்பட்டி, நாட்டுக்கருப்பட்டின்னு சொல்கிற அந்த பனங்கருப்பட்டி தேவையான அளவுக்கு கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி பனங்கருப்பட்டி கூட சேர்த்துக்கிறணும். பனை வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் கலந்த கலவை வந்து நல்லா ஜெல்லு மாதிரி இருக்கும். வயிற்றுக்குள்ளே இருக்கிற புண்ணு, அந்த வெள்ளைப்பாடு வெளியேறதை, புரதம் வெளியேறதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்து துவர்ப்பு தன்மை உள்ள இந்த ரோஜா பூக்கு இருக்குது. பன்னீர் ரோஸு 2 சேர்த்துக்கரலாம். சிறுசாக இருக்கிறதுனால நான் 2 சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கலந்த கலவையை 50 கிராமுக்கு மேலே வந்து நீங்கள் அந்த சோத்து கற்றாழை அதிகம் சேர்த்துக்கிற வேண்டாம். இது காலையில் வெறும் வயிற்றுல ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காலையில் ஒரு வேளை எடுத்துட்டு 1 மணி நேரத்துக்கு அதுக்கப்புறமா தான் வந்து நீங்கள் உணவு எடுத்துக்கிறணும். இந்த மருந்து சாப்பிட்ற நாட்களில் மாமிச உணவுகள், புளித்தது, கார உணவுகள், எண்ணெயில் பொரிச்சது, தேங்காய் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பொருள்களை வந்து தவிர்த்துறணும். அப்படி சாப்பிட்றப்போ 3 நாளைக்கு தான் எடுக்கணும். இதை தொடர்ந்தெல்லாம் எடுக்கக்கூடாது. காலையில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மொதல் நாள், அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், இந்த 3 நாள் எடுத்துட்டால் போதுமானது. எப்படிப்பட்ட உடல் சூடம் வந்து சமச்சீர் நிலைக்கு கொண்டு வந்துடும். புரதம் வெளியாகிறது, பெண்களாக இருந்தால் வெள்ளைப்பாடு போகிறது எல்லாம் சரியாயிரும். இதை வந்து தொடர்ந்து அதிகமாகவும் எடுக்கக்கூடாது. அதே நேரத்தில் தொடர்ந்து எடுத்துக்கிட்டேவும் இருக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னாக்கா உடம்பு வந்து நரம்பு தளர்ச்சிகள் ஆயிரும். தயவு செஞ்சு இது உடம்பு சூடாக இருக்குன்ட்டு தொடர்ந்து எடுக்க வேண்டாம். 3 நாளைக்கு எடுத்தால் போதுமானது.
உடல் சூடுக்கு அற்புதமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நிறையா சாப்பிடக்கூடாது தயவுசெய்து. இது எனக்கு வந்து ரொம்ப சூடு, உலகத்தில் இல்லாத சூடு எனக்கு தான் சொல்லி நிறைய பேர் இப்படி தான் பேசுவாங்க. நிறையா சாப்பிடக்கூடாது. நிறையா சாப்பிட்டா மூளை காய்ச்சல் வந்து ஒரு கை கால் செயல் இழக்க தோணும். அதேமாதிரி நல்லா தலையை அலசிட்டு ஈர தலையோடு வந்து இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. தலைக்கு அன்னைக்கு குளிக்கக்கூடாது. அப்போ வந்து சாப்பிடலாம், தப்பு இல்லை. நல்லா தலையலசி குளு குளுன்ட்டு இருக்கும்போது இதை சாப்பிட்டோம்னா அதிக குளிர்ச்சியாகி மூளை காய்ச்சல் வந்து செயல் இழக்க ஆரம்பிச்சிடும். அதனால் 50 கிராமுக்கு மேலே குமரி ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். குமரினாலே அது குமரி வேலையை காட்டிடும். ஒரு 40 வயசு ஆளுக்கு 16 வயசு பொண்ணை கட்டி கொடுத்தாங்கன்னா அந்த ஆளுக்கு கை கால் வராது. ஏன்னா அது குமரி, இவர் வந்து கிழவன். அதே தான் நம்ம என்றைக்கும் கிழவன் ஆயிரும், இது என்றைக்கும் கிழவி ஆகாது. குமரின் போது ஜாக்கிரதையாக இருக்கணும். 50 கிராமுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. நிறையா நான் பார்க்குறேன், தாம்பரத்தில் டம்ளர் டம்ளராக விற்கிறாங்க, நிறையா கட்டி வச்சுருக்காங்க. அதெல்லாம் அவங்க போய் விழுந்தவங்க வந்து சொல்ல முடியாது, சாப்பிடும்போது தெரியாது, வீட்டில் போய் விழுந்துருவாங்க. வீட்டில் போய் விழுந்தவங்க எத்தனை பேர்னு யாருக்குமே தெரியாது. அவர் என்ன சாப்பிட்டு வந்தான்னு வீட்டில் போய் சொல்லியிருக்கவும் மாட்டார். ஆனால் கண்டிப்பாக எங்கள் ஊரில் ஒருத்தன் வந்து அதிகமாக குடித்தான். ஒரு சின்ன பையன்தான், 10 வயசு பையன். நல்லா ஒரு டம்ளர் நிறையா குடிச்சிட்டு கொஞ்சமாக எடுத்து கை காலில் தேய்ச்சிட்டு தலையில் தேய்ச்சிட்டு போனால் அதோட கை கால் வரல, பேச்சு வரல, எல்லாம் வரல. இப்போ ஒரு 10-12 லட்சம் செலவழிச்சிருக்காங்க. இப்போ தான் மெதுவாக நடக்கிறான் 7 வருஷத்துக்கு அப்புறம். இந்த கஷ்டம்லாம் வேண்டாம். குமரின்னா அந்த மருந்துனா அளவு தான். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா எல்லாமே நஞ்சாயிடும். அதனால் இந்த மருந்தை சூட்டுக்கு கண்டிப்பாக பயன்படுத்துங்க. சூடு இல்லாதவங்க தேவையில்லை. சூட்டுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.